தனுசு ராசி நண்பர்கள் எதிரிகளிடம் மோதும் பொழுது சற்று கவனத்துடன் பேச வேண்டும். ஏன்னா ஆறாம் இடம் ரிஷபராசியை பார்க்கிறார் சனி பகவான். தன்னுடைய நட்பு வீட்டை பார்க்கிறார். எதிரி வீட்டிலிருந்து எதிரிகள் காணாமல் போவார்கள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். சப்போஸ் உங்களுக்கு ஆரோக்கியம் முடியலன்னு படுத்துட்டீங்கன்னா உங்களால வேலையில ஜெயிக்க முடியாது. வாழ்க்கையில இதுவரை பார்க்காத சுகத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்துல திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, சொத்து சேர்க்கை, எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். இந்த சனி வந்து உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில இருப்பார். ஏன்னா உழைக்கிறீங்க, கடன் ஜாஸ்தியாகும். அந்த கடன் அடைக்கிறதுக்கு நீங்க உழைத்து அதிகமான பணத்தை செலவு செய்து கடனை அடைப்பீர்கள். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகள் உங்களுக்கு தோல்விகளை தரத்துக்கு தயாரா இருக்காங்க. இப்பொழுது அவர்களுக்கு வளர்ச்சிக்கான நேரம். அந்த வளர்ச்சிக்கான நேரத்தை கஷ்டப்பட்டு உழைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று வருடமாக மூன்றாம் இடத்துல இருந்த சனியினால பெருசா பாதிப்பு இல்லை, வருமானமும் இல்லை. அவங்களால வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு நிறைய அலைஞ்சிட்டாங்க. இப்ப நாலாம் இடத்துக்கு வராரு. அப்ப எங்களுக்கு நாலாம் இடம் ஆரோக்கிய ஸ்தானத்துக்கு வராதுனால எங்களுக்கு வியாதி ஜாஸ்தி ஆகுமான்னா வியாதி விலகும். நாலாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறாரு. எதிரிகள் காணாமல் போவார்கள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். சப்போஸ் உங்களுக்கு ஆரோக்கியம் முடியலன்னு படுத்துட்டீங்கன்னா உங்களால வேலையில ஜெயிக்க முடியாது. நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுணக்கம் இருக்கும். அதாவது உங்களை வந்து ஒரு இப்படி புழிஞ்சா அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உடம்பு வலி இருக்கும். அதை தாண்டி வேலை பண்ணணும். உடம்ப வருத்திக்கிட்டு வேலை பண்ணினா ஜெயிக்க முடியும். உடம்பு வருத்த முடியாது. எனக்கு ஆல்ரெடி உடம்பு வருத்திட்டு இருக்கேன், எனக்கு உடம்பு முடியல, கஷ்டமா இருக்கேன், என்னால நடக்கவே முடியல அப்படின்னா படுத்த படுக்கையா பெட்ரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு எல்லா பக்கமும் ட்ரிப்ஸ் ஏற்றுற லெவலுக்கு போயிடும். தாயாரின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டிய காலகட்டம். இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு தாயாருடைய ஆரோக்கியத்தை அவசியம் பாதுகாக்க வேண்டும். நிலம் சார்ந்த முதலீடுகள் பண்ணலாம். ஏற்கனவே நிலம் சார்ந்த முதலீடுகள் பண்ணியிருந்தீங்கன்னா அதுல இப்போ கொஞ்சம் கவனப்படுத்துவது நல்லது. கொஞ்சம் கவனமா அந்த இடத்த பாதுகாப்பது, வேலி போட்டு வைக்கிறது, அது என்னோட இடம் தானான்னு போய் வெரிஃபை பண்ணிக்கிறது. ஏன்னா சில பேர் அதுல வந்து ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கும் எதிரிகளை வளர்த்து விடுவதற்கும் உண்டான சூழ்நிலை இவர்களுக்கு இருக்கு. அதனால தனுசு ராசி நண்பர்கள் எதிரிகளிடம் மோதும் பொழுது சற்று கவனத்துடன் பேச வேண்டும். ஏன்னா ஆறாம் இடம் ரிஷபராசியை பார்க்கிறார் சனி பகவான். தன்னுடைய நட்பு வீட்டை பார்க்கிறார் எதிரி வீட்டிலிருந்து. அதனால எதிரிகளால் உங்களுக்கு சற்று பாதிப்புகள் இருக்கும். ஆனாலும் குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவா, ஏன்னா உங்க ராசிநாதன் குரு உச்ச பலத்தை அடைகிறார். உங்க எட்டாம் இடத்துக்கு போயிட்டு வாக்குஸ்தானத்தின் பானம் பயனாக எதிரிகளை வார்த்தையாலே வெல்லக்கூடிய ஆற்றல். அதுவும் இந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாய் ஜாலத்துல வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ குரு சாதகமா இருக்கார், சனியும் சாதகம்தான். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். கஷ்டப்பட்டா உழைச்சு ஜெயிக்கலாம். நான் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டேன்னா படுக்க வேண்டியதுதான்.
இப்போ இவர்கள் குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக என்ன மாதிரி பிரச்சனைகள் சார் ஏற்படும்?
இன்ஃபேக்ட் இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் வருமானம் ஜாஸ்தி ஆகும். இந்த சனி வந்து உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில இருப்பார். ஏன்னா உழைக்கிறீங்க, கடன் ஜாஸ்தியாகும். அந்த கடன் அடைக்கிறதுக்கு நீங்க உழைத்து அதிகமான பணத்தை செலவு செய்து கடனை அடைப்பீர்கள். வருமானம் வரும், கடனை வாங்குவீங்க, கடனை வாங்கி புது வருமானத்தை கொண்டு வருவீங்க. இந்த புது வருமானத்தை வச்சு திருப்பி கடன் அடைக்கிறதுக்கு உண்டான இது வந்து சைக்கிள். இப்படி இப்படி சைக்கிள் எட்டு போடுற மாதிரி இவங்களுக்கு கடனை வாங்கி புது ஒரு புது தொழில் ஆரம்பிப்பாங்க. புதிய தொழிலில் வருமானம் வரும். புதிய வருமானத்தினால கடன் அடையும். கடன் அடைஞ்சு மறுபடியும் சொத்து சேர்க்கும். இது வந்து இப்படி மேலே கீழே போயிட்டு வரும். நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. இன்ஃபேக்ட் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு துலாம் ராசிக்கு சொன்னது போல பலன்கள் அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் அலைச்சல் இருக்குங்கிறத தவிர மற்றபடி அபவ் நைன்டி பர்சன்ட் தான் இவங்களுக்கும். அதனால தனுசு ராசிக்கு இப்பொழுது வெற்றியை தர, ஏன்னா இருக்கிறதுலே அதிகமான கஷ்டத்தை கொடுக்கறது இந்த தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் தான். அதாவது அடினா வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சும்மா து துணி துண்டால் அடிப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் சவுக்கில் வந்து இந்த பேர் என்ன, ஏதோ ஒரு படம் வந்தது, நடிகர் விக்ரம் நடிச்சது, அது பேர் என்ன, சவுக்கால் அடிக்கிறது, அதிகும்பம் அந்த மாதிரி. அதால அன்னியன் அந்த படத்துல அடிக்கிற மாதிரி அடி விழும், கடைசி கிளைமேக்ஸ் ஃபைட் மாதிரி. அந்த மாதிரி அடி விழு வாங்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டால் தனுசு ராசியும் மீன ராசியும். அப்பேற்பட்டவர்கள் மீண்டும் எப்படி ஃபீனிக்ஸ் பறவை எழுந்து வருமோ அது மாதிரி எழுந்து வரக்கூடிய ஆற்றல் இவர்கள். அதனால இவங்களை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து தோத்துட்டாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது, ஜெயிச்சு வருவாங்க.
நிலம் சார்ந்த முதலீடு இவங்களுக்கு கை கொடுக்கும்னு சொன்னாங்க.
தாராளமா பண்ணலாம். ஏன்னா நிலத்துல பண்ணினா மட்டும்தான் இவங்களால பணத்தை சேர்க்க முடியும்.
வேற
நான் நகையில வாங்கி போட்டாங்கன்னா அதை வந்து அடமானம் வைக்கிறதுக்கோ இல்லை யாராவது திருடிட்டு போறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்துக்கு சனி போறாரு, அதனால இழப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது.
தொழில் சார்ந்த முதலீடுகள் பண்ணலாமா சார்?
தொழில் சார்ந்த முதலீடுகள் செய்து அதில் நீங்கள் தலையீடு பண்ண வேண்டும். நான் பணத்தை போடுறேன், நீ பார்த்துக்கோன்னு யாரையும் கொடுக்கக்கூடாது. என் கண்ணுதில் நான் பணம் போடுறேன், என்ன பண்றேன்னு எனக்கு அக்கௌண்ட்ஸ் டெய்லி செட்டில்மெண்ட் கொடு, நானும் வேலை பண்றேன். ஸோ அந்த உழைப்பு இருந்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். நீங்க அடுத்தவனை நம்பி பணத்தை போட்டால் பணம் வராது, நஷ்டம் ஏற்படும்.
சுப நிகழ்ச்சிகள், திருமண யோகம் எப்படி சார்?
தாராளமா பண்ணலாம். இப்போ அவங்களுக்கு வந்து அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளார இவங்களுக்கு திருமண யோகம் கட கடந்து நடந்து சந்தோஷத்தை கடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்காங்க.
அதனால வாழ்க்கையில இதுவரை பார்க்காத சுகத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்துல திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, சொத்து சேர்க்கை, எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். ஆனா ஆரோக்கியத்தை மா பார்த்துக்கணும், அம்மாவுடைய ஆரோக்கியத்தை மெயினா பார்த்துக்கணும். தொழிலில் யாரையும் நம்பி முதலீடு பண்ணக்கூடாது. ஏன்னா மறைமுக எதிரிகள் உங்களுக்கு தோல்விகளை தரத்துக்கு தயாரா இருக்காங்க. உங்களை யாரும் டைரக்டா மோத முடியாது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நே நேரில் போய் சத்திரியன்ட்ட போய் எப்படி சண்டை போட முடியும்? இப்போ நீங்கள் வந்து இந்தியன் மிலிட்ரி சிஆர்பிஎஃப் பர்சனல் நிற்கிறாங்கன்னா அவங்க எதிரில் போய் சண்டை போட முடியாது. வச்சு ஒரே அடி விட்டாலும் நம்ம காலி. அது மாதிரி தனுசு ராசி நண்பர்கள் இப்பொழுது அவர்களுக்கு வளர்ச்சிக்கான நேரம். அந்த வளர்ச்சிக்கான நேரத்தை கஷ்டப்பட்டு உழைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஆரோக்கிய கேடு, மருத்துவ செலவுகள் ஏற்படும்.
தொண்ணூறு சதவீத பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி
தாராளமா நிறைய இருக்கு, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு அனைத்து விதத்திலும் யோகத்தை ஏற்படுத்துறார். சுப செலவுகள், சுப விரயங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் குரு சப்போர்ட்டா இருக்கார். அதனால நல்லதுதான் நடக்கும்.
அவர்களுக்கு அந்த பலனை அனுபவிக்கிறதுக்கு என்ன மாதிரி பரிகாரம்?
அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால இவர்களை பொறுத்த வரைக்கும் உடல் உறுப்புகள் இல்லாதவர்களுக்கு, இந்த கால் இல்லாதவங்க, அந்த பாதம் இல்லாதவங்க, கை அடிபட்டவங்க, கை இல்லாதவங்க, இவர்களுக்கெல்லாம் உடல் உறுப்பு தானம் செய்ய வேண்டும். அதாவது இந்த ப்ரோஸ்தட்டிக் லிம்ஸ் வைக்கிறது, கை வைக்கிறது, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறது. அதாவது அவங்க அவங்களுக்கு உதவி செய்யறதுன்னா அவங்களுக்கு போயிட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன், ஷர்ட் வாங்கி கொடுக்குறேன்னா பண்ணக்கூடாது. அவங்க வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது, அவங்க சுய சார்பா நிற்கிறதுக்கு நீங்க உதவி பண்ணணும். நீங்க வந்து தானம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வா வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பாடு கொடுத்தா கிடையாது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதை வந்து அடுத்தவனை சம்பாதிக்க வைக்கணும். இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ மீன் கொடுக்காத, மீனை பிடிச்சு கொடுக்காத, மீனை பிடிக்கிறதுக்கு கற்றுக் கொடும்பாங்க. ஸோ சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை இந்த தனுசு ராசி நண்பர்கள் அடுத்தவர்களுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தால் இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அவ்வளோதான், சிம்பிள்.